உடனுக்குடன் திருப்பூர் தென்னம்பாளையம் உழவர் சந்தை அருகே டன் கணக்கில் குப்பையில் வீசப்பட்ட பெரிய வெங்காயம் தொடர்பான உடனுக்குடன் நேரலையை பார்த்து வருகிறோம். தென்னம்பாளையத்தில் மூட்டை மூட்டையாக பெரிய வெங்காயம் குப்பையில் வீசப்பட்டிருக்கிறது. இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். உழவர் சந்தை அருகே டன் கணக்கில் பெரிய வெங்காயம் குப்பையில் வீசப்பட்டிருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் தென்னம்பாளையத்தில் உழவர் சந்தை அருகே பெரிய வெங்காயம் மூட்டை மூட்டையாக குப்பையில் வீசப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திருப்பூர் செய்தியாளர் விஜயன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். விஜயன், சொல்லுங்க, பெரிய வெங்காயம் குப்பையில் மூட்டை மூட்டையாக வீசப்பட்டிருக்கிறது, இதற்கு என்ன காரணம்? இது குறித்து வியாபாரிகளும் விவசாயிகளும் என்ன சொல்றாங்க?
வணக்கம் உமா. அதாவது திருப்பூர் அரு தென்னம்பாளையம் உழவர் சந்தை அருகே வந்து டன் கணக்குல குப்பையில வீசப்பட்ட ஒரு அந்த பெரிய வெங்காயம், அதாவது குடோன்ல வந்து அதிக வெப்பம் காரணமாக இருப்பு வைக்கப்பட்டிருந்த அந்த அழுகிய நிலையில் இருந்த அந்த பெரிய வெங்காயத்தை வந்து மூட்டை மூட்டையா வந்து நொய்யலாற்றின் கரையோரம் வீசப்பட்ட ஒரு அவலத்தை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். திருப்பூர் மாநகரம் அந்த தென்னம்பாளையம் உழவர் சந்தை பகுதியில வந்து ஏராளமான மொத்த விற்பனை செய்யக்கூடிய அந்த காய்கறி மற்றும் அந்த பழங்கள், வெங்காய வியாபாரிகள் எல்லாம் வந்து அதிக அளவுல காணப்படுறாங்க. அங்க வந்து தங்களது குடோன்கள் மூலம் வந்து இந்த பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயத்தெல்லாம் வந்து இருப்பு வைத்து விற்பனை செய்து வரக்கூடிய நிலையை தொடர்கிறது. இதனிடையே இவங்க வந்து இவங்களிடம் வந்து சிறு வியாபாரிகள், அந்த தள்ளுவண்டி வியாபாரிகள், மளிகை கடையினர்லாம் வந்து மூட்டை மூட்டையா வெங்காயத்தை வாங்கிட்டு அந்த திருப்பூர் மாநகர்ல பல்வேறு பகுதிகளுக்கு கொண்டு கொண்டு சென்று விற்பனை செய்து வரக்கூடிய நிலை தொடர்கிறது. இந்த நிலையில திருப்பூருக்கு வந்து மகாராஷ்டிரா மாநிலம், கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு வெளிமாநிலங்களிலிருந்து நாள்தோறும் வந்து ஒரு டன் கணக்குல பெரிய வெங்காயம் வந்து வரத்து அதிகரித்து காணப்படக்கூடிய நிலை தற்போது தொடர்கிறது. இந்த பெரிய வெங்காயத்தினுடைய வரத்து அதிகரித்து காணப்படுவதாலும் விற்பனை வந்து குறைந்து மந்தமான நிலை இருப்பது இருப்பதாலும் இந்த மொத்த விலை கடைகள்ல அதாவது ஐந்து கிலோ கொண்ட அந்த அந்த வெங்காய பெரிய வெங்காயம் வந்து நூறு ரூபாய்க்கு முதல் ரக பெரிய வெங்காயம் வந்து தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. இரண்டாம் தர வெங்காயம் வந்து விலை குறைந்த போதும் வந்து விற்பனை ரொம்ப மந்தமாக காணப்படுகிறது. இதனால வந்து அதிக அளவுல குடோன்கள்ல வந்து பெரிய வெங்காயம் வந்து தற்போது தேக்கம் ஏற்பட்டதாலும் நாள்தோறும் வந்து வெளி மாநிலங்கள்ல இருந்து அதிக அளவுல வந்து வெங்காய பெரிய வெங்காயம் வரத்து அதிகரித்து காணப்படுவதாலும் வந்து இங்க வந்து வெங்காயம் இருப்பு வைக்க முடியாத ஒரு நிலையில அந்த அதிக வெப்பம் காரணமாக வந்து அழுகல் ஏற்படுகிறது. இதன் காரணமாக அந்த அழுகிய நிலையில் இருந்த அந்த பெரிய வெங்காயத்தை வந்து தென்னம்பாளையம் மார்க்கெட் அருகில் இருக்கக்கூடிய அந்த நொய்யலாற்றின் கரையோரம் வந்து மூட்டை மூட்டையாக வந்து டன் கணக்குல வந்து தற்போது வீசப்பட்டிருக்கு. இந்த தென்னம்பாளையம் மார்க்கெட் அருகே இந்த வட மாநிலங்களில் இருந்து திருப்பூருக்கு விற்பனைக்காக வரக்கூடிய அந்த லாரிகள் மூலம் வந்து மூட்டை மூட்டையா வந்து பெரிய வெங்காயம் பத்துக்கும் மேற்பட்ட லாரிகள்ல குடோன்கள்ல இறக்காம அதே சாலை ஓரத்துல வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்குது. அதிக வெப்பம் காரணமாக அழுகிய நிலையில் இருந்த இந்த பெரிய வெங்காயம் வந்து திருப்பூர் அருகே தென்னம்பாளையம் நொய்யல் ஆற்றின் கரையோரம் வீசப்பட்ட இந்த நிலையை வந்து தற்போது பெரும் பரபரப்பாக காணப்படுது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி விஜயன்.